Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம pongal celebration vlog தான் பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு முன்னாலே பார்த்திங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் கம்யூனிட்டி பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அது தனி பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி மண்பானை வச்சு இதில் வந்து நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். சக்கரை பொங்கல் தான் எல்லா வருஷமும் வைப்போம். நல்லா தலை தலைன்னு அல்வா மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை எல்லோரும் நாங்கள் கிராமங்களில் ஜாயின்ட் ஃபேமிலியில் எப்படி சாப்பிடுவாங்களோ அதை மாதிரி நல்லா ஒரு ஃபன்னாக உட்காந்து சாப்பிடுவோம். அது ஒரு தனி அனுபவம்னே சொல்லலாம். ஸோ கிராமத்தில் மிஸ் பண்ணுறவங்க இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் இதை மாதிரி ஒரு ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறது நல்ல ஒரு அனுபவம்னே சொல்லலாம்.
பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல். Wow, very nice. பொங்கலோ பொங்கல்.
தை மாதம் பிறந்த உடனே உழவு தொழிலுக்கு மரியாதை செய்கிறோம், மாட்டுக்கு மரியாதை செய்கிறோம், இயற்கைக்கு மரியாதை செய்கிறோம். அதன் நிமித்தமாக தான் பொங்கல் சந்தோஷமாக பொங்கி வர மாதிரி நம்ம இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடுறோம். எல்லோரும் பொங்கல் திருவிழாவை நாங்கள் முன்னாலே கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். அதனால் பொங்கல் வைபு பார்த்திங்கன்னா எங்களுக்கு பொங்கல் திருவிழாவுக்கு முன்னாலே களை கட்ட துவங்கிருச்சு. என்ன தான் இப்போ ஜாலியாக உட்காந்து பொங்கல் சாப்பிட்டுட்டாலும் அடுத்த நாள் பொங்கல் திருவிழாக்கானது எல்லாமே நம்ம தானே பண்ணியாகணும். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா காய்கறிகள், 5 வகை காய்கறிகள், அடுத்தது இந்த கரும்பு, மஞ்சள் எல்லாம் வாங்கிட்டு வரத்துக்கு நான் கடைக்கு போயிட்டேன். ஸோ எல்லாம் வாங்கி வச்சு ரெடி பண்ணிட்டோன்னா அடுத்த நாள் நம்ம செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். எங்கள் வீட்டில் வச்ச அந்த பொங்கல் எப்படி இருந்தது, அந்த திருவிழாக்கள் எப்படி இருந்தது, இதை தான் நம்ம கண்டினியூவாக பார்க்க போகிறோம். வாங்க எங்கள் வீட்டு பொங்கல் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம்.
அச்சுதா கேசவா ராமநாராயணா சீதலா வல்லவே வாசுதேவம் பஜே. ஜெய் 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 கணபதி தேவா, மாதா பார்வதி பிதமக தேவா. கரும்பு வாசல்ல இருக்கே, பார்க்கலையா? திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக, அலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக.
5 வகை காய்கறிகள் வச்சு ஒரு குழம்பு வச்சாச்சு. அடுத்தது ஒரு சாம்பார், ரசம், வடை, பாயாசம், திணை வச்சு ஒரு சக்கரை பொங்கல் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ வைக்கிறது நான் வெண்பொங்கல் தான் வைக்கிறேன். நல்லா பாலை ஊற்றி பொங்கி வந்தோடனே பொங்கலோ பொங்கல்னு சொல்லிவிட்டு அடுத்தபடி நம்ம இதை இறக்கி வச்சிட்டோன்னா பொங்கல் கும்பிட ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த பொங்கல் நல்ல நேரத்துக்காக இதை மட்டும் இப்போ நான் வச்சிட்ருக்கிறேன்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சீக்கிரம் வாங்க. பொங்கலோ பொங்கல். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோலமஞ்சள் சாணமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே திருமகளே.
நல்ல நேரம் வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இலையில எல்லாத்தையும் பரிமாறியாச்சு. சுவையான ஒரு பால் பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. இதை சுட சுட சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு கல் உப்பு போட்டு இறக்கிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமான ருசியில் இருக்கும். இப்போ நம்ம சுவாமி கும்பிட ரெடி ஆயாச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
என்ன பண்ற பொங்கலோ? திங்களோ திங்கக்கிழா
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கம்யூனிட்டி பொங்கல் பார்த்தீங்க, எங்கள் வீட்டில் வச்ச பொங்கல் பார்த்தீங்க. பொங்கல் அன்னைக்கு மாட்டு பொங்கல் மாதிரி இந்த மாட்டு வண்டியில் அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி வருவோம். அதுக்காக மேக்கப் பண்ணிவிட்டு நான் கீழே இறங்கியாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல தான் நம்ம பார்க்க போறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். ஸோ காணும் பொங்கலில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் தான் நம்ம பார்ப்போம். ஸோ அந்த இடங்கள் எல்லாம் பார்க்கணும், அந்த இடங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு பிளேஸ் தான் பார்க்க போகிறோம் காணும் பொங்கலுக்காக. இப்போ என்னோட vlog வந்துருச்சு, நான் ஜம்ப் பண்ண போகிறேன், நான் கிளம்ப போகிறேன். பாய்.
பொங்கல் சாப்பிட்டாச்சு, மாட்டு வண்டியில் சுற்றியாச்சு, குழந்தையோட என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கோவிலுக்கு போகிற டைம் ஆகிடுச்சு, போகலாம் வாங்க. எந்த விசேஷ நாட்களானாலும் இந்த சிவன் கோவிலுக்கு தான் நான் வருவேன். சிவன், அடுத்தபடி பெருமாள், ரேணுகாம்பாள், ஐயப்பன், முருகன் அப்படின்னு அழகாக கோவில்கள் அமைந்த இந்த சிவன் ஆலயத்தில் நம்ம சுவாமி கும்பிடலாம். இந்த ஆலயத்தை பற்றிய பதிவுகளும் தனியாக போட்டிருக்கேன். மணிகண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவில் வரலாறு புராதனமான ஒரு கோவில். இந்த கோவில் வரலாறு பார்க்குறதுக்கு மறக்காமல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 500க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் பதிவிட்டிருக்கேன். பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விலாக் உற்சாகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்களும் பாருங்கள்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம காணும் பொங்கல் vlog. அந்த காணும் பொங்கலுக்கு நம்ம எந்த பிளேஸ்க்கு போகிறோம் அதை பார்க்கணும், அந்த கோவிலை பற்றிய வரலாறு தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த காணும் பொங்கல் ஒரு கோவிலில் சந்திப்போம்.